மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Madurai SS colony பகுதியில் புத்தாண்டை முன்னிட்டு உற்சாக கொண்டாட்டம். கிறிஸ்தவ தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி நள்ளிரவில் நடைபெற்றது. ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான ஆங்கில வருட புத்தாண்டு உலகம் முழுவதும் தேவாலயங்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் மதுரை SS காலனியில் அமைந்துள்ள துதி ஆராதனை சபையின் ஆலயத்தில் துதி ஆராதனை சபை போதகர் TN Rajan தலைமையில் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு திருப்பலி நள்ளிரவில் நடைபெற்றது. இந்த திருப்பலியில் நூற்றுக்கணக்கான பங்கு மக்கள் கலந்து கொண்டு பாடல்களை பாடியும் ஜபங்கள் செய்தும் வழிபாடு நடத்தினர். விழாவை முன்னிட்டு சர்ச் வளாகம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்த சிறப்பு திருப்பலியை முன்னிட்டு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. ஒருவருக்கு ஒருவர் சமாதானம் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக மீடியா மோகன்.
வேலை செய்யாததை நான் நினைத்தேன்.
அல்லேலூயா. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே என்னுடைய புது வருட வாழ்த்துக்களை கூறி உங்களுக்கு இந்த வார்த்தைகளை கூறுகிறேன்.
மறந்து
என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில 45 ஆண்டுகள் கர்த்தரோடு இருந்து ஊழியம் செய்து வருகிறேன்.
அவர் கரங்களை தகப்பன் பிள்ளை
ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு அனுபவங்களை கொடுக்கிறார்.
தேவனுடைய தகப்பன் கையை பிடிக்க ஆசைப்படுகிற
அக்கினி போன்ற சோதனைகளின் வழியாக நான் கடந்து வந்திருக்கிறேன்.
உங்களுக்கு நடந்து
அவைகளை கடந்து வரும்போது சேதம் அணுகாமல் என்னை காப்பாற்றி இந்த
நடந்து இப்பதான்
உபதேச ஊழியத்தை, போதகருடைய வேலையை எனக்கு இந்த 35 ஆண்டு காலமாக தந்து, இந்த சபையை நிறுவி இந்த மக்களை பாதுகாத்து நடத்துகிற வேலையை தந்திருக்கிறார்.
பாடுகிற
ஒரு வருஷமும் நான் நினைத்து பார்க்கிற அவருடைய அரிய செயல்கள் அற்புதமானவைகள். அவர் தகப்பனை போல தாயை போல அந்தந்த நேரங்களில் உதவி செய்து என்னை வழி நடத்தி வருகிறார். கர்த்தர் மகா பெரிய தேவன். அவர் உங்கள் எல்லாருக்குமே நன்மைகளை செய்கிறவராக இருக்கிறார். இந்த 25ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று நீங்கள் நினைத்தீர்களானால், அவர் ஒரு எச்சரிப்போடு கூறி நம்மை வழி நடத்துகிறார். இதோ நான் மீண்டும் வருகிறேன், உன்னிடத்தில் உள்ள கிரீடத்தை ஒருவனும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு பார்த்துக்கொள் என்ற ஒரு வார்த்தையை தருகிறார். நாம் ஒவ்வொருவரும் இந்த உலக யாத்திரையை முடித்து பரலோகத்துக்கு போகிற சமயத்துல அங்க பல பரிசுகளை தந்து வரவேற்கிறார். அதுல கிரீடம், ஜீவ கிரீடம் ஒரு முக்கியமானது. அந்த கிரீடத்தை பெறுகிறதுல பெரிய கடினமான போட்டிகள். அதுல போகிற வழியில அதை விட்டு விடுகிறவர்கள், அதை தவற விடுகிறவர்கள், அதை பெற்றுக் கொள்ளுகிறதுல கவனக்குறைவாய் இருந்து விட்டு விடுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுதான் பிசாசனுடைய பயங்கரமான தந்திரம். அதை சொல்லி நீ ஜாக்கிரதையாயிரு, நடந்து வா, உன்னை நான் அங்கே பார்த்து உன்னை அழைத்து செல்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த நல் வார்த்தைகளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் நம் ஒவ்வொருவருக்கும் அந்த கவனமாயிருந்து நீ இந்த ரட்சிப்பை காத்து கொண்டு என்னை பின்பற்றி வா என்று சொல்லுகிற அந்த சத்தத்துக்கு நான் நன்றி சொல்லி செவி கொடுத்து வருகிறோம். நீங்களும் அதை பின்பற்றி வாருங்கள். ஆண்டவர் இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மையான வருஷமாக, அவர் கைகளினால உங்களை ஆசீர்வதிக்கிற வருஷமாக, பலனுள்ள வருஷமாக, கிருபை நிறைந்த வருஷமாக அவருடைய வழிகளில் நடத்துவார் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் மகா பெரிய தேவன் உங்களுக்கு ஒருபோதும் நன்மை செய்வதில் சோர்ந்து போவதில்லை. கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம் நடுவே இருக்கிறார், நம் கூட வருகிறார் என்று சொல்லி உங்களுக்கு அந்த வாழ்த்துதல் செய்தியை சொல்லி உங்களை அன்போடு முடிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஆமென், ஆமென். டிவி நேயர்கள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் எல்லாருக்கும் துதி ஆராதனை சபை சார்பாக உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறேன். புத்து ஆண்டு வாழ்த்துக்களை சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். அல்லேலூயா. ஆமென்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.